அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஸல்லு அலா நபி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலாவுடைய மாபெரும் கருணை கிருபை, அல்லாஹ் தஆலா நம்மை முஸ்லிமாக மூமினாக படைத்திருக்கிறான். அப்படியாப்பட்ட அல்லாஹ்வுக்கு அனைத்து புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அப்படியே பின்பற்றி வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிவானாக. அன்பின்கினியவர்களே, நாம் தினமும் ஒரு சுன்னத் என்ற அடிப்படையில் பார்த்து வந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் நாம் காலை மாலை பேணக்கூடிய சுன்னத்துகள் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். அன்பானவர்களே, அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையில் வரக்கூடிய ஆயத்துல் குர்ஸி, அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅخுதுஹு சினத்து வலா நௌம் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வ லா யுஹீதுன பிஷையின் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷா வசிய குர்சியுஹு ஸமாவாதி வல் அர்த வ லா யஊதுஹு ஹிஃப்துஹுமா வ ஹுவல் அலியுல் அஸீம் என்ற இந்த திருவசனத்தை யார் ஒருவர் காலையில் ஓதுகிறாரோ அவர் மாலை வரை ஜின்களை விட்டு பாதுகாக்கப்படுகிறார். இன்னும் யார் ஒருவர் மாலையில் ஓதுகிறாரோ அவர் மறுநாள் காலை வரை ஜின்களை விட்டு பாதுகாக்கப்படுகிறார் என்பதாக நசையிலே வரக்கூடிய ஹதீஸ் அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகிறார்கள். இதை நாம் காலை மாலை ஓதினோம் என்று சொன்னால் அல்லாஹ் தாலா நமக்கு பரிபூரண எந்த ஒரு அனைத்து தீய ஜின்களை விட்டு அல்லாஹ் தஆலா நம்மை பாதுகாத்தால் புரிவார். அன்பானவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.